வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு திருநிலை பெரியாண்டவர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து ஒரு குலதெய்வ கோவில். இந்த கோவில் செங்கல்பட்டுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும், திருக்கழுக்குன்றத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்திலும், திருப்போரூரிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சுள்ளது. கோவிலுக்கு உள்ளே நுழையும் போது இந்த இரண்டு யானை சிலைகள் ரொம்ப அழகாக இருக்குது. இது பெரியாண்டவர் குலதெய்வத்திற்கான அமையப்பெற்ற ஒரு சிறப்பான தலம். இது சிவன் மற்றும் பார்வதி தேவியோட இருவரின் அருளும் ஒருங்கே அமையப்பெற்ற திருத்தலம் இது. இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சு பார்த்ததும் ரொம்ப அழகாக இருக்குது. பிரம்மாண்டமான கல்லில் செதுக்கப்பட்ட பெரியாண்டவரோட சிலை வந்து பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே அப்படியே பக்கத்தில் பார்த்தோன்னா நந்தி தேவனுடைய சிலை இருக்குது. அப்படியே நாம் ரைட் சைடில் பார்த்தோன்னா அங்காள பரமேஸ்வரி தாயாரோட கல்லில் செதுக்கப்பட்ட சிலை இருக்குது. பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் கோவிலுக்கு உள்ளே நுழையும் போது விநாயகர் இருக்கார். நல்ல விபூதியில் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. சக்தியின் சூலாயுதம் திருநிலையில் விழுந்தபோது இருபத்தி ஒரு மண் உருண்டைகள் சிதறி விழுந்து அவை சிவகணங்களாக மாறிய தலம் இது. இத்தலத்து சிவனோட பெயர் வந்து பெரியாண்டவர் என்றும், அம்மன் பார்வதி தேவி வந்து திருநிலை நாயகி மற்றும் அங்காள பரமேஸ்வரி என்று அழைக்கப்படுறாங்க. சிவனின் பாதப்பட்ட தலம் இது. இங்கே இருக்கிற தல விருட்சம் இந்த. இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வதனால் குழந்தை பேறு கிடைக்கும் என்று நம்பிக்கை. இந்த கோவிலுக்குள்ளே சுற்றி வரும்போது ஒரு இடத்துல பார்த்தோன்னா ரெயினா கற்கள் அமைஞ்சிருக்கு. அந்த கற்கள் மீது நாம் கை வைத்து கண் மூடி பிரார்த்தனை செய்தால் அந்த கற்கள் வந்து அசைவு கொடுக்கும். இது கோவிலுக்கு உள்ளே இருக்கிற சிவன் மற்றும் பார்வதி தேவியின் சிலைகள். அப்படியே மேலே பார்த்தோன்னா தட்சிணாமூர்த்தி சிலை, விநாயகர் சிலையெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். தாயோட கருவறை இல்லாமல் பெரிய மனிதராக பிறவி எடுத்து ஈசனே உலகை வலம் வந்தபோது பெரியாண்டவர் என்று வணங்கப்பட்ட திருத்தலம் தான் இந்த கோவிலும். இங்கே இருக்கிற பெரியாண்டவர் மற்றும் அங்காள பரமேஸ்வரி தாயாரை பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருக்காங்க. சக்தியோட சாபத்தால் சித்தம் கலங்கி பித்தம் பிடித்து ஈசன் வந்து உலகை வலம் வந்தபோது திருநிலையில் ஒரு நிலையாக நின்ற இடம்தான் இந்த திருநிலை. இந்த ஆலயத்தோட சிறப்பு பார்த்தோன்னா இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு நாமளே நாம் கை கொண்டு பூஜைகளை செய்யலாம். இது கோவிலுக்குள்ளே இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர். அப்படியே பக்கத்தில் பைரவரும் இருக்கார். நாம் அப்படியே இந்த வழியாக வந்தோம்னா முருகர் மற்றும் வள்ளி தேவயானையோடு அமர்ந்திருப்பதை பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு குரங்கு வந்து அதுவாக மணி அடிச்சிட்டு இருக்கு ரொம்ப நேரமாக. பார்ப்பதற்கு ரொம்பவே நல்லா இருக்குது இந்த காட்சி. இந்த சன்னதிக்கு பக்கத்தில் அப்படியே துர்க்கை அம்மன் சன்னதியும் இருக்குது. நாம் அப்படியே இந்த வழியாக நேராக போனோம்னா இங்கே ஒரு அரச மரத்தின் அடியில் வந்து நாகாத்தம்மன் இருக்காங்க. இந்த அரச மரத்தின் கிளைகள் வந்து பறந்து விரிந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே இருக்கிற நாகாத்தம்மன் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்காங்க. அஞ்சு தலை நாகமும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஆலயத்தில் வந்து வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டி எல்லாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு விநாயகர் இருக்கார். அதே மாதிரி அந்த சைடில் ஒரு முருகரும் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக பசுமையாக இருக்குது. சுற்றி மரங்கள்லாம் வச்சு ரொம்ப காட்சியாக இருக்குது.
இது ஒரு குலதெய்வ கோவில் என்பதனால வந்து இங்கே வந்து பெரும்பாலானோர் வந்து பொங்கல் வச்சு பூஜைலாம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நிறைய நாகதேவதைகள் சிலையும் இருக்குது. இந்த இடத்துல கல்லால் செய்யப்பட்ட நந்தி இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பெரியாண்டவர் வந்து தவ நிலை கோலத்தில் அமர்ந்திருக்கிறாரு ருத்ராட்சரம் மரத்தின் அடியில். இங்கேருந்து பெரியாண்டவரை பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருக்குது. பெரியாண்டவருக்கு வந்து இந்த இடத்துல பன்னீரால் வந்து அபிஷேகம் செய்யப்படுது. இது கோவிலோட கோபுரம். பட் கோவில் கருவறையில் இருக்கிற அந்த மேல் பகுதி வந்து திறந்ததாக இருக்கும். இந்த பகுதியிலிருந்து பார்ப்பதற்கு குழந்தைகள் விளையாடுற அந்த இடம்லாம் பார்க்கலாம். அப்படியே இங்கே வந்து ஏராளமான மரங்கள் இருக்குது. கோவிலுக்குள்ளேயே பொங்கல் செய்வதற்கான அனைத்து வசதிகளும் இந்த இடத்துல இருக்குது. இது பெரியாண்டவருக்கு எப்படி பொங்கல்லாம் படைக்கலாம் அப்படின்றது, அது மட்டும் இல்லாமல் தொடர்பு எண்ணெல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.